Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா பச்சை பப்பாயா வைத்து அருமையான ஒரு ஃப்ரை தான் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் பண்ணியிருக்கிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு தயிர் சாதத்துக்கு தயிரும் இந்த மாதிரி ஒரு ஃப்ரையும் இருந்தாலே போதும் சாப்பாட்டுக்கு, அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் வந்து காரம் உப்பு எல்லாமே நார்மலாக இருக்குது. காரம் இனி கொஞ்சம் ஜாஸ்தி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் லோ ஃப்ளேமில் வச்சே தான், லாஸ்ட்டில் லோ ஃப்ளேமில் வச்சே தான் இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கிறேன். கட்டாயம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். பாருங்கள், அதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு பப்பாயா எடுத்துருக்கிறேன். இப்போ இதோட பாதி தான் நான் எடுக்க போகிறேன். எனக்கு அவ்வளோதான் தேவை. அடியிலேயே இந்த பேப்பர் வச்சுருக்கேன்னா இதுலேருந்து இந்த கரை இப்படி வரும். அதனால் பார்த்தீங்களா, இந்த பாதி ஒரு சின்ன பாதியை நான் எடுக்கிறேன். இதை வந்து இதோட ஸ்கின் எல்லாம் மாற்றிட்டு நாம் கட் பண்ணிடலாம். பாருங்கள், அதோட ஸ்கின் எல்லாம் மாற்றி வச்சுருக்கிறேன். இதை வந்து நாம் இனி கட் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் நைஸாகவே கட் பண்ணிக்கோங்க. நைஸாக கட் பண்ணால் சீக்கிரமாக வெந்துடும். இப்படி கட் பண்ணிவிட்டு இதை இப்படி ரெண்டாக கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி பீசஸாக இருக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிடுறேன். எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணிடுறேன். இப்போ நான் வந்து அந்த பப்பாயை பாருங்கள், இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். அப்புறம் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்கேன், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கூட சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. இனி வந்து இதில் கொஞ்சமாக கரம் மசாலா பவுடர் சேர்க்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்தா போதும் கரம் மசாலா பவுடர். தேவையான உப்பு, உப்பும் அதே மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்க்குறேன், பார்த்துட்டு அப்புறம் வேணுன்னா சேர்த்துக்கலாம். இனி இது கூட வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம். கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் போதும் தேங்காய் எண்ணெய் வந்து சேர்க்குறேன். சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூட நான் இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வந்து இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் கூட இதில் சேர்த்துட்றேன். கொஞ்சம் தண்ணியில் சேர்த்தா போதும், ஏன்னா நம்ம இதை ஃப்ரை பண்ணத்தான் போகிறோம், தண்ணியெல்லாம் தேவையில்லை. இப்போ வந்து சால்ட்டு காரம் எல்லாம் வேணால் செக் பண்ணிக்கோங்க.
சால்ட்டு காரம் கரெக்டாக தான் இருக்குது. இருக்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம், குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷம். அதுக்கு மேலேயே நேரம் வச்சுருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்ச நேரம் இது இப்படி வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஃப்ரை பண்ணலாம். அதுக்காக நான் பேன் சூடு பண்ண வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்க்குறேன். தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். சூடாகட்டும். எண்ணெய் வந்து சூடாச்சான்னு பார்த்தேன், சூடாகிடுச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்க்குறேன். அப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு அதையும் சேர்க்குறேன். எள்ளு வந்து பொரியட்டும். பாருங்கள், எள்ளு பொரியுது. இப்போ வந்து நம்ம இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பப்பாயாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறிப்போம். பாருங்கள், நல்லா கிளறிட்டேன். இனி வந்து இதை ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். மீடியத்துக்கு லோக்கு இடையில ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்க, திருப்பி போட்டுடலாம். பப்பாயா வந்து நல்லா வேகணும், நல்லா ஃப்ரையும் ஆகணும் நமக்கு. இது வந்து சீக்கிரமாக வெந்துடும், ஒன்றும் டைம் எல்லாம் ஒன்றும் ஆகாது. இந்த மாதிரி கிளறி போட்டு திருப்பி மூடி வச்சு ஃப்ரை பண்ணிடலாம். ஆயில் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்குறோம். இன்னும் கொஞ்சம் கூட ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் சேர்த்துக்கலாம். இருக்கட்டும். இப்போ வந்து நான் ஃப்ளேம் வந்து ரொம்ப கம்மி பண்ணி வச்சுருக்கிறேன். லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். இடையில இடையில திறந்து பார்த்து கிளறி விட்டுப்போம். ஏன்னா இது நான்ஸ்டிக் பேனானால பிரச்சனை இல்லை. வேறு ஏதாவது பேனா அடி பிடிக்கும், அதனால் பார்த்து பண்ணுங்க. பாருங்க, திறந்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா வதங்கி நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த பப்பாயா வந்து நல்லா வேகணும், வெந்து நல்லா ஃப்ரை ஆகணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். பாருங்க, நம்ம பப்பாயா ஃப்ரை வந்து அருமையாக ரெடியாக இருக்குது. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ஒரு ரெசிபிமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.